தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆயத்த பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை ஏற்கனவே கூட்டி கட்சி வளர்ச்சி பணிகள் மற்றும் 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது தொடர்பாக விவாதித்து வருகிறார். இதற்கிடையில் மீண்டும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை வரும் ஜூன் 24, 25 தேதிகளில் கூட்ட உள்ளார். ஒவ்வொரு கூட்டத்திலும் வாக்குச்சாவடி அளவிலான பாக கிளை நிர்வாகிகளை நியமிக்க அறிவுறுத்தி வருகிறார். இளைஞர்களை அதிக அளவில் கட்சியில் சேர்க்கவும் அறிவுறுத்தி வருகிறார். கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பழனிசாமி தமிழகம் முழுவதுமாக சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்க உள்ளார். ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் மக்கள் யாத்திரை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் தனது சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்குகிறார். ஏனெனில் 2021ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் ஆளுங்கட்சிக்கு எதிராக அதிருப்தி நிலவினாலும் கூட கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியை கைப்பற்றியது. இதனால் கொங்கு பகுதியில் குறிப்பாக கோவை அதிமுகவின் கோட்டை என்று சொல்லப்பட்டு வந்தது. இதன் காரணமாக கோவையில் திமுகவின் செல்வாக்கை அதிகரிக்கும் பொருட்டு செந்தில் பாலாஜியை கோவைக்கு அனுப்பி வைத்தார் ஸ்டாலின். அத்துடன் கோவைக்கு பல்வேறு முக்கிய திட்டங்களை அறிவித்ததோடு அடிக்கடி பயணமும் சென்று வந்தார். இதனால் கோவையில் திமுகவுக்கு மெல்ல மெல்ல செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. அதே சமயம் பாஜகவும் கோவையில் வலுவூன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த முறை பாஜக சார்பில் போட்டியிட்ட அண்ணாமலை அதிமுகவை விட அதிக வாக்குகளை பெற்றார். ஆனால் கோவை இன்னும் அதிமுகவின் கோட்டைதான் என்பதை நிரூபிப்பதற்காக அங்கிருந்து எடப்பாடி பழனிசாமி பயணத்தை தொடங்க உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் அமைச்சர் வேலுமணி கவனிக்க உள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. கடந்த முறை போலவே 10 தொகுதிகளை மீண்டும் தக்க வைக்க வேண்டும் என்கிற வியூகத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி பயண திட்டத்தை வகுத்துள்ளார். கோவையை தொடர்ந்து திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களில் பயணம் மேற்கொள்ள உள்ளார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, விலைவாசி உயர்வு, ஆட்சியில் ஊழல் என மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான பரப்புரைகளை முன்வைக்க உள்ளார். ஆனால் இவரை 2024 மக்களவை தேர்தல் வேலைகளில் ஈடுபடாதவாறு டெல்லியிலிருந்து பல்வேறு நெருக்கடிகள் அளிக்கப்பட்டன. தற்போது ஜாமீன் பெற்று சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்துள்ள நிலையில் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு எம்எல்ஏவாக செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் கட்சி தொடர்பான பணிகளில் தீவிரம் காட்டி வருவதாக கட்சி தொண்டர்கள் கூறுகின்றனர். கரூரில் இருந்தாலும் வாரத்தில் 1 அல்லது 2 முறை கோவைக்கு சென்று விடுகிறாராம். தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்படவிடக் கூடாது என்றும் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதில் தொடங்கி பூத் கமிட்டி வேலைகள் வரை ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து பார்த்து செய்து வருகிறார். செந்தில் பாலாஜிக்கு பக்கபலமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருப்பதாக தெரிகிறது.
இவருக்கு நேரடியாக ரிப்போர்ட் செய்து வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் ஓராண்டு இருந்தாலும் கோவை மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளில் வேட்பாளர்களை தற்போதே டிக் அடித்து வைக்க வேண்டும் என்றும் திமுக தலைமை காய் நகர்த்தி வருகிறது. ஒருபுறம் சபரீசனின் பெண் அமைப்பு, மறுபுறம் செந்தில் பாலாஜி தொண்டர் படை என கோவையை ஒவ்வொரு தொகுதியாக ஆய்வு செய்து வருகின்றனர். கட்சியினர் மத்தியில் செல்வாக்கு, சமூக ரீதியில் முக்கியத்துவம், வெற்றிக்கான அதிகபட்ச வாய்ப்பு ஆகிய விஷயங்கள் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. தற்போது யாரெல்லாம் வாய்ப்பு கேட்கிறார்கள் என ஒரு பட்டியல் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது பல கட்ட ஆலோசனைகள், சர்வேக்கள், சர்வே ஆகியவற்றை தொடர்ந்து இறுதி செய்யப்படும் என்றாலும் யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என திமுக உடன்பிறப்புகள் காரசாரமாக விவாதித்து வருகின்றனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக இருந்தன. இரு கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் மிகப்பெரிய வெற்றியை கோவையில் பெற்றிருக்கலாம். தனித்தனியாக சந்தித்ததால் திமுக வெற்றி பெற்றது. இந்த முறை அதிமுகவும் பாஜகவும் கைகோர்த்து இருப்பதால் அதிமுகவுக்கும் 10 தொகுதிகளும் மீண்டும் கிடைக்கும் என்கிறார்கள் அதிமுக தரப்பினர். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.